இந்த நாட்டாமலை எல்லை விட்டு எல்லை விட்டு இந்த நாடு பூரா சுத்தி வந்தோம் சுத்தி வந்தோம். அப்படி வந்தானா போல வந்தானா வந்ததனா பல குந்தானே. அப்படி வரும் பொழுது வாங்கி வந்த வாசமுள்ள சந்தானா. அப்படி சந்தானத்தை பூசண நீங்க சந்தோஷமா பேசணும். அப்படி இருந்தா வீசணும், வெத்தலை இருந்தா போடணும். நாகமலை தோகமலை நாக பிறந்தது நார்த்தாமலை. கொல்லி மலை குடகு மலை குடியிருந்தது ஆனாமலை. அப்படி போய் போறண்டு சொல்ல மாட்டோம், போலீஸுக்கு போக மாட்டோம். போய் போறண்டு போய் போறண்டு போய் போறண்டு சொல்ல மாட்டோம், போலீஸுக்கு போக மாட்டோம். களவுகள் செய்ய மாட்டோம், கச்சேரிக்கு போக மாட்டோம். களவுகள் செய்ய மாட்டோம், நீராக்கவும் விடவும் மாட்டோம். களவுகள் செய்ய மாட்டோம், கச்சேரிக்கு போக மாட்டோம். குளிச்சு மூழ்கினாலும் கோழி கறி நீங்க மாட்டோம். குளிச்சு மூழ்கினாலும் கோழி கறி நீங்க மாட்டோம். குளிச்சு மூழ்கினாலும் நாங்க கோழி கறி நீங்க மாட்டோம். குளிச்சு மூழ்கினா குளிச்சு மூழ்கினா குளிச்சு மூழ்கினாலும் நாங்க கோழிக்கறி திங்க மாட்டோம், திங்க மாட்டோம், திங்க மாட்டோம். கோழிக்கறி திங்க மாட்டோம். கோழிக்கறி அப்படி கோழிக்கறி அப்படி கோழிக்கறி கோழிக்கறி திங்க மாட்டோம், திங்க மாட்டோம், திங்க மாட்டோம், திங்க மாட்டோம், திங்க மாட்டோம், திங்க மாட்டோம்.
டேய் டேய் டேய்
கோழிக்கறி திங்க மாட்டோம். கோழி பாட்டு முடிஞ்சிருச்சா?
சரி
ஓ காத்து மழை காயு புளிக்காயுரா அம்மலே காத்துனா மராசா காட்டார்.
சரிடா. இன்னைக்கு நம்ம ரெண்டா ரெண்டாவது நாள் நிகழ்ச்சியா?
ஆஹா
இந்த நிகழ்ச்சியை பல உபயதாரர்கள், நான் முதல்ல பேரெல்லாம் படிச்சிருந்தேன்.
ஆமா சார்.
அந்த உபயதாரர்கள்லாம் நம்ம கிராம நம்ம கிராம மக்கள், நம்ம ஊர் மக்கள், இளைஞர்கள் எல்லாரும் ஒற்றுமையா இன்றைக்கு நேற்றைக்கு நாடகம், இன்னைக்கு கச்சேரி நடந்துகிட்டு இருக்கும் பொழுது ஊர்ல உள்ள முக்கியமானவர்கள் தான் உட்கார்ந்துருக்கிறாங்க.
ஆ மக்கள் இளைஞர்கள் ஒற்றுமையா சரி. ஆ ஆ ஓ ஐயா எல்லாரும் சாமி எல்லாம் உட்கார்ந்து இருக்காங்க.
இரு ஊர்ல உள்ள முக்கியஸ்தர்கள், ஊர்ல உள்ள பெரியவங்க எல்லாம் உட்கார்ந்துருக்காங்க.
ஆ சரி சாமி.
வந்த வந்த நம்ம ரசிகர்கள், தாய்மார்கள் எல்லாருமே, சுற்று வட்டார கிராம மக்கள் எல்லாருமே அப்படியே இருக்கிறாங்க.
ஆ சரி சாமி.
நம்ம காவல்துறை அதிகாரிகளும் நிகழ்ச்சி நிகழ்ச்சியை ரசிச்சுக்கிட்டு உட்கார்ந்துருக்காங்க.
ஆ ஆமா வந்திருக்காங்க.
நாங்கெல்லாம் பாடிக்கிட்டு இருக்கிறோம்.
ஆ நீங்க பாடுது, கேட்காது,
எங்களையும் ஒரு வார்த்தை கூட கேட்காம, யாரையும் இந்த ஊர்ல உள்ள முக்கியமானவங்களையும் பார்க்காம, காவல்துறை அதிகாரிகள்டையும் பர்மிஷன் வாங்காம, எதையும் யோசிக்காம, நீ வாட்டுக்கு கரமுறை கரமுறைன்னு மூணு பேர் வந்து நின்று கத்துறீங்களே, ஆடுறீங்களே, என்ன பண்றீங்க?
பார்க்காது, வாங்காது, யோசிக்காது, அரை என்ன சாமி, யாரையும் பார்க்காது, எதையும் கேட்காது, எங்கேயும் சொல்லாது, ஊர்ல போட்ட சாப்பாடை சாப்பிடாது, உட்காராது, பேலாது.
டேய், என்ன என்ன பண்ற நீ அங்க?
அரை ஐயா எங்க கூட்டம் இருக்கோ, திருவிழா இருக்கோ, இங்க வியாபாரம் பார்ப்போம், வியாபாரம் பார்ப்போம் சார்.
யாரும் கேட்க மாட்டீங்களா?
ஆ எங்கெங்க கூட்டம் இருந்தாலும் இங்க புகுந்து புகுந்து வியாபாரம் பார்ப்போம் சாமி.
யாரும் கேட்க மாட்டீங்க?
ஆ அது ஐயனார் கோயில் ஒரு வாரமா இருக்கும் சாமி, ஒரு வாரமா இங்கே தான் சாமி கிடப்போம்.
எதுவும் கேட்க மாட்டீங்க?
ஆ கிடக்கோம்.
அப்படியா?
ஆமா சார், நாங்க பல வியாபாரம் பார்க்குறோம் சார்.
ஓஹோ, என்ன வியாபாரம் பாக்குறீங்க? என்ன சாராயம் விற்கிறீங்களா, கஞ்சா விற்கிறீங்களா?
அந்த மாதிரி எல்லாம் வேலை பார்க்க மாட்டேன் சார்.
ஆஹா.
ஆ ஊசி பாசி குண்டே ஊசி கொண்டே ஊசி.
ஏய் ஏய், கொண்ட கொண்ட ஆமா, கொண்ட ஊசி.
ஐயா கொண்டே கொண்டே ஊசி, கோணியா ஊசி, கோணியா ஊசி.
எது? கோணியா? கோணி கோணி ஊசியா? ஆ, கோணி ஊசி.
ஆ அமுக்கி குத்துறது.
அம்மி குத்துறதா?
ஆமா சாமி, அமுக்கி குத்துறது, கிளவி குத்துறது.
யார் அமுக்குறது? அம்மி கல் குத்துறதா?
அரே சாமி, அமுக்கல் குத்துறது, கிளவி குத்துறது.
கிழவி குத்துறதா?
ஆ குழவி குழவி கிளவிய குத்துனா விளக்க மாட்டேன் சாமி. எல்லாம் யாரும் பாரு, கிளவி கிளப்ப என்னது?
குழவி. அம்மி கல்லு குழவி கல்லு.
ஆ குழவி குழவி குத்துறது, ஆட்டுக்கால் குத்துறது.
அம்மி கல்லு குழவி கல்லு.
அட ஐயா அமுக்கி குத்துறது, ஆட்டுக்கால் குத்துறது, ஐயா புடுக்கல் குத்துறது.
எது?
சம்பையா நம்மட கதாங்களையா சங்கர சமானி.
டேய், யார் அவன்?
ம் என்ன சாமி நிறைய கட்டாங்க.
ஏண்டா டேய், அம்மி கல்லு கொத்தலாம். டேய், அம்மி கல்லு கொத்தலாம், ஆட்டுக்கல்லு கொத்தலாம்.
ஆ ஆ
இதுக்கு சவுண்ட் வைக்கிறா தம்பி. அம்மி கல்லு கொத்தலாம், ஆட்டுக்கல் கொத்தலாம்.
ஆஹா
அதை நீ போய் சுத்த சொல்லி அதை கொத்தம் செத்து போயிட மாட்டாங்களா?
நாய் கொண்டாடிட்டே வந்த போற நல்லா குத்துவா.
டேய், செத்து போயிட மாட்டாங்களாடா?
அரை சாமி அம்மிக்கல் குத்துறது, ஆட்டுக்கால் குத்துறது, குழவி கொத்துறது, புடுக்கல் குத்துறது பாக்கலே.
இல்லையே.
அரே ஆட்டுக்கலுக்கு மேல இருக்குல்ல புடுக்கல்.
புடி புடிகல்லா?
ஆ ஆட்டுக்கலுக்கு மேலே புடிச்சு ஆட்டுவாங்கல்ல புடுக்கல்.
புடிகல்லு.
அப்புறம் ஐயா நினைச்ச ஐயா புடுக்கல் ஊத்தலாம் தாங்குவியா?
டேய் நீ டேய் நீ அப்படித்தானே சொன்ன?
ஐயா கிட்ட கதையா போச்சு.
அறிவு கட்டவனே.
ஆ
ஆமா, இந்த வியாபாரம் எல்லாம் பாக்குறீங்க,
இதெல்லாம் வியாபாரம் பக்கம் ஊரு ஊரா போகுது. ஒரு நாளைக்கு ஒரு ஊரு.
எல்லா ஊருக்கும் போறீங்க. ஆமா, உங்களுக்குலாம் ஊருக்கு.
ஆமா சார், எங்களுக்கு எதுல உருது, எங்கிட்ட உருது?
டேய், ஊர்ரா ஊர் எது?
ஊரு எதை கேக்குது?
ஆ,
நமக்கு புடுக்கு ஓட்டே,
எது?
புடுக்கு ஓட்டே.
புது புதுக்கோட்டையா?
ஆ ஆமா சாமியா, ஆ புடுக்கு ஓட்டை.
புதுக்கோட்டை அப்படி சொல்லு, புதுக்கோட்டைன்னு சொல்லு. ஆ, நான் புதுக்கோட்டையில உங்களை பார்த்துருக்கேன்.
ஆ ஆமா சாமி.
புதுக்கோட்டையில ரொம்ப நாளா பார்த்துருக்கேன். ஆனா இப்போ ஒரு பத்து ஒன்பது வருஷம் பத்து வருஷம் அது யாராவது
ஐயோ அப்பா, அப்பா அப்பா மரத்து மேல ஏறுப்பா, மத மேல ஏறு.
ஐயோ ஐயோ சரி.
ஆ ஆமா சாமி, ஆமா சாமி, எங்க கூட்டம் பெல்லா கூட்டம், எங்க குளம் பெரிய குளம்
டேய், வந்தா கூட்டமா தான் வருவீங்களா? அப்படியா? அப்படியா? எது தேடிக்கிட்டு இருக்கேன் அந்த குளமா?
இல்ல அகட்ட குளம். போ சாமி, பெரிய குளம் சாமி.
அப்படி அப்படியா? சரிப்பா.
ஆ
இப்ப நீங்க புதுக்கோட்டையில தான் பாத்திருக்கேன் உங்களை. ஆனா ஒரு பத்து வருஷமா உங்களை ஆளை கண்டு வைக்க முடியாது.
ஆமா சாமி, வெளிக்கு போச்சு.
இது கக்காவுக்கா
அட வேலைக்கு வேலைக்கு ஆ வேலைக்கு பொறுப்பு பொறுப்பு.
வேலைக்கா? திருத்துறைப்பூண்டி, திருத்துறைப்பூண்டி.
அம்மை சாமி, அங்கே போய் வியாபாரம் பார்த்துச்சு, அங்கேயும் ஒன்றும் வியாபாரம் கட்டுப்படி ஆகல.
ஆமா ஆமா, சொல்லு. சரி.
ஆக இப்படி பல ஊரு போய் பல வியாபாரம் பார்த்து ஒன்னும் வியாபாரம் கட்டுப்படி ஆகலே.
ஆ
இனிமே நம்ம புண்டாட்டியை வச்சு புழக்க முடியாதுன்னு
பிழைக்க முடியாது.
புழைக்க முடியாதுன்னு.
நீங்க உங்க பேச்சு இப்படித்தான் இருக்குமா?
ஆ
முழு பேச்சா பேச மாட்டீங்களா?
அரே சாமி, நாய் பொண்டாட்டி நல்லா பெய்வான்.
சரி, மொத்தமா உங்க பேச்சு இப்படி முழுசா முழுசா பேச மாட்டீங்களா?
அரே சாமி நல்லா பெய்வான், பாதி வரும் பாதி வராது.
அப்படியா?
ஆமா சாமி, ஆமா சாமி, டம்ளர் நுழையாது, அண்டாவும் நுழையாது.
அரை பேச்சு தான். சொல்லு சொல்லு.
ஆமா சாமி. அரே சாமி, அப்படியே பொண்டாட்டி வச்சு பொழைக்க பொழைக்க முடியாதுன்னு அப்படியே நேர திருவாரூர்ல திருவாரூர்.
ஆ, திருவாரூர். ஆமா ஆமா ஆமா, திரு நாகப்பட்டினம் பக்கத்துல
ஆமா சாமி, திருவாரூர் போய் அப்படியே நான் போயிட்டேன் சாமி.
நாகப்பட்டினம்.
ஆ அதுக்கு அங்கிட்டு போ அதுக்கு அங்கிட்டு போக முடியல சாமி.
சரி, எப்ப போனீங்க? எப்ப போனீங்கன்னு?
இது போய் ஒன்பது வருஷம் ஆயிடுச்சு.
ஒன்பது வருஷம் ஆச்சா?
ஆமா சாமி, அதுக்கு அங்கிட்டு போக முடியல.
சரி, எதை விட்டு?
அது நாகப்பட்டினத்தை விட்டு போக முடியல.
ஏன்?
அகண்ட கடலாகி போச்சு, பெரிய கடல், அகண்ட கடல்.
கடல். சரி,
சரி, அந்த கடற்கரை ஓரத்துல எல்லாம் இருந்த ஊசி பாசி கொண்ட ஊசி கோணி ஊசி எல்லாம் ஊக்கு எல்லாம் வித்து போச்சு, பொழுது போச்சு.
உத்து போச்சு, பொழுது போச்சு.
சரி, அந்த கடற்கரை ஓரத்துல பொழுது போச்சா?
ஆ
சரி, அந்த பொழுது போச்சா அந்த கடற்கரை ஓரத்துல நாலு குச்சியை ஊனி நாய் குண்டாட்டி இல்ல நாய் குண்டாட்டி, ஆ நாய் குண்டாட்டி ஐயா,
ஆ சரி. நாய் பொண்டாட்டியா? நாய் பொண்டாட்டினா என்ன விஷயம்?
அட நாய் பொண்டாட்டி, நாய் பொண்டாட்டி இல்லையே.
ஓ ஓ பொண்டாட்டியா? ஆ சரி
ஆ நாய் பொண்டாட்டி சேலைய மறுவாடம் கட்டி உள்ள போய் படுத்துட்டேன் சாமி.
சரி. உள்ள ராத்திரியில ஒன்பது வருஷத்துக்கு முன்னால.
ஆமா சாமி, ராத்திரியில படுத்துட்டேன் சாமி. ஆ படுத்துட்டேன் சாமி.
சரி. ஆ
நல்லா அந்த காத்துக்கு மணலுக்கு நல்லா கடல் கரை சறுக்கு சாமி, நல்லா குள்ளு குழு குழு குழுன்னு இருந்துச்சா?
ஆ ஆ
போய் உள்ள நுழைஞ்சதான் தெரியும், படுத்தாதான் தெரியும். அசந்து நல்லா தூங்கிட்டேன் சாமி.
தூங்கிட்டிய.
தூங்கிட்டு இருக்கிற நேரத்தில் விடிய காலம் நாலஞ்சு மணியா போலி அந்த கடலுக்கு அடியிலிருந்து அப்படியே கொஞ்சம் சொயின்னு கிளம்புச்சு ஐயா.
சரி. ஆ ஆ
சொயின்னு போனீங்க ஐயா, வானத்துக்கு பூமிக்கு ஒன்னா கிளம்புச்சு
என்னது?
ஐயா. வானத்துக்கு பூமிக்கு ஒன்னா பொங்கிக்கிட்டு கிளம்புச்சு ஐயா. சொய் ஆமா சாமி, கடலுக்குள்ள கிடந்த கப்பல் எல்லாம் கரையில வந்துச்சு.
கடல் பொங்குச்சா?
கரையில இருந்த குடிசையெல்லாம் கடலுக்குள்ள போய் நுழைஞ்சிச்சு. வாரு,
எப்ப நடந்துச்சு?
இது ஒன்பது வருஷம் ஆகி போச்சு. ஏகப்பட்ட ஆளை கொண்டு குடிச்சு.
என்ன ராஜா அது?
சுனாமி தானே? ஆமா, ரெண்டாயிரத்தி நாலு. ஆமா, ஒன்பது வருஷம் ஆச்சு. ஆமா ஆமாடா, ஆமா, சுனாமி வந்துச்சு.
என்னது ஓ சுனியாமியா?
சுனாமி திருத்துறைப்பூண்டி, திருத்துறைப்பூண்டி.
அம்மா சாமி, அங்கே போய் வியாபாரம் பார்த்துச்சு, அங்கேயே ஒன்றும் வியாபாரம் கட்டுப்படி ஆகல.
ஆமா ஆமா, சொல்லு. சரி.
ஆக இப்படி பல ஊரு போய் பல வியாபாரம் பார்த்து ஒன்னும் வியாபாரம் கட்டுப்படி ஆகலே.
ஆஹா,
இனிமே நம்ம புண்டாட்டியை வச்சு புழக்க முடியாதுன்னு
பிழைக்க முடியாது.
புழைக்க முடியாதுன்னு.
நீங்க உங்க பேச்சு இப்படித்தான் இருக்குமா?
ஆ
முழு பேச்சா பேச மாட்டீங்களா?
அரே சாமி, நாய் பொண்டாட்டி நல்லா பெய்வான்.
சரி, மொத்தமா உங்க பேச்சு இப்படி முழுசா முழுசா பேச மாட்டீங்களா?
அரே சாமி நல்லா பெய்வான், பாதி வரும் பாதி வராது.
அப்படியா?
ஆமா சாமி, ஆமா சாமி, டம்ளர் நுழையாது, அண்டாவும் நுழையாது.
அரை பேச்சு தான். சொல்லு சொல்லு.
ஆமா சாமி. அரே சாமி, அப்படியே பொண்டாட்டி வச்சு பொழைக்க பொழைக்க முடியாதுன்னு அப்படியே நேர திருவாரூர்ல திருவாரூர்.
ஆ, திருவாரூர். ஆமா ஆமா ஆமா, திரு நாகப்பட்டினம் பக்கத்துல.
ஆமா சாமி, திருவாரூர் போய் அப்படி அப்படி நான் போயிட்டேன் சாமி.
நாகப்பட்டினம்.
ஆ அதுக்கு அங்கிட்டு போ அதுக்கு அங்கிட்டு போக முடியல சாமி.
சரி, எப்ப போனீங்க? எப்ப போனீங்கன்னு?
இது போய் ஒன்பது வருஷம் ஆயிடுச்சு.
ஒன்பது வருஷம் ஆச்சா?
ஆமா சாமி, அதுக்கு அங்கிட்டு போக முடியல.
சரி, எதை விட்டு?
அது நாகப்பட்டினத்தை விட்டு போக முடியல.
ஏன்?
அகண்ட கடலாகி போச்சு, பெரிய கடல், அகண்ட கடல்.
கடல். சரி,
சரி, அந்த கடற்கரை ஓரத்துல எல்லாம் இருந்த ஊசி பாசி கொண்ட ஊசி கோணி ஊசி எல்லாம் ஊக்கு ஊக்கெல்லாம் வித்து போச்சு, பொழுது போச்சு.
விட்டு போச்சு, பொழுது போச்சு.
சரி, அந்த கடற்கரை ஓரத்துல பொழுது போச்சா?
ஆ
சரி, அந்த பொழுது போச்சா அந்த கடற்கரை ஓரத்துல நாலு குச்சியை ஊனி நாய் புண்டாட்டி இல்ல நாய் புண்டாட்டி, ஆ நாய் புண்டாட்டி ஐயா,
ஆ சரி. நாய் பொண்டாட்டியா? நாய் பொண்டாட்டினா என்ன விஷயம்?
அட நாய் பொண்டாட்டி, நாய் பொண்டாட்டி இல்லையே.
ஓ ஓ பொண்டாட்டியா? ஆ சரி
ஆ நாய் பொண்டாட்டி சேலைய மறுவாடம் கட்டி உள்ள போய் படுத்துட்டேன் சாமி.
சரி. உள்ள ராத்திரியில ஒன்பது வருஷத்துக்கு முன்னால.
ஆமா சாமி, ராத்திரில படுத்துட்டேன் சாமி. ஆ படுத்துட்டேன் சாமி.
சரி. ஆ
நல்லா அந்த காத்துக்கு மணலுக்கு நல்லா கடல் கரைக்கு அதுக்கு சாமி நல்லா குள்ளு குழு குழு குழுன்னு இருந்துச்சா.
ஆ ஆ
போய் உள்ள நுழைஞ்சதான் தெரியும், படுத்தாதான் தெரியும். அசந்து நல்லா தூங்கிட்டேன் சாமி.
தூங்கிட்டிய.
தூங்கிட்டு இருக்கிற நேரத்தில் விடிய காலம் நாலஞ்சு மணியா போலி அந்த கடலுக்கு அடியிலிருந்து அப்படியே கொஞ்சம் சொயின்னு கிளம்பிச்சையா.
சரி. ஆ ஆ
சொயின்னு போனீங்க ஐயா, வானத்துக்கு பூமிக்கு ஒன்னா கிளம்பிச்சு ஐயா, வானத்துக்கு பூமிக்கு ஒன்னா பொங்கிக்கிட்டு கிளம்புச்சு ஐயா. சொய் ஆமா சாமி, கடலுக்குள்ள கிடந்த கப்பல் எல்லாம் கரையில வந்துச்சு.
கடல் பொங்குச்சா?
கரையில இருந்த குடிசை எல்லாம் கடலுக்குள்ள போய் நுழைஞ்சிச்சு.
எப்ப நடந்துச்சு?
இது ஒன்பது வருஷம் ஆகி போச்சு. ஏகப்பட்ட ஆளை கொண்டு குடிச்சு.
என்ன ராஜா அது? சுனாமி தானே? ஆமா, ரெண்டாயிரத்தி நாலு. ஆமா, ஒன்பது வருஷம் ஆச்சு. ஆமா ஆமாடா, ஆமா, சுனாமி வந்துச்சு.
என்னது ஓ சுனியாமியா?
சுனாமி. சுனாமிடா.
அட சொல்லாதே சொல்லாதே, அந்த பல போன சுனியாமி
ஏண்டா? ஏய் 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 அழுகாம சொல்லு, அழுகாம சொல்லு.
எந்த நேரத்துல எங்க குடிசைக்கு உள்ள புகுந்துச்சோ எங்க குடும்பமே குட்டியில துணி இல்லாம அரிச்சுக்கிட்டு ஓடி போச்சு.
சரி. ஐயோ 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 ஐயோ.
அப்புறம் எங்க வீட்டு குட்டியில துணி இல்லைன்னா உங்களுக்கு சிரிப்பா இருக்கு.
சரி சரி, என்ன ஆச்சு?
விடிச்சு விடியால வெளிச்சம் தெரிஞ்சு பார்த்தா நாய் பொண்டாட்டி அம்மாடம்மா கிடக்குறாய்யா, அம்மாடம்மா கிடக்குறாய்யா.
ஆ, யாரு
நாய் பொண்டாட்டி அம்மனம்மா கிடக்குறாய்யா.
இதுல யாரா உன் பொண்டாட்டி?
இதுதான் சாமி நாய் பொண்டாட்டி.
அப்படியா? சரி சரி.
அடுத்த வாரத்துக்கு அதுதான் நாய் பொண்டாட்டி.
என்ன என்னடா அது?
போன வாரத்துல அதுதான் சாமி நாய் பொண்டாட்டி.
ஐயோ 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 ஐயோ. சரி, இங்க வா, இங்க வா, இங்க வா. சரி, ஆமா, சரி, நீ எப்படி கிடந்த?
நான் நான் நல்லா ஒல்ல தப்பா நல்லா பாதுகாப்பா சாமி.
எப்படி?
கோமண துணியை இழுத்து கட்டிக்கிட்டேன்.
கோமன
கோமண துணி இல்ல, கோமண துணி, கோமண துணி,
கோமன துணி, துணிடா, துணி துணி
தூ இன்னி துண்ணி கோமண துணி ஐயா.
சொல்லி
கோமண துணியை இழுத்து கட்டிக்கிட்டு நான் பொண்டாட்டி மானத்தை காப்பாத்தனுட்டு ஓடிய போய் ஒரு ஆயா கிட்ட போய் ஒரு கையால துணி வாங்கி நான் வேகமாக ஓடி வந்து நான் பொண்டாட்டிக்கு முன்னால மறைச்சா பின்னால தெரியுது,
கட்டிக்கிட்டு. சரி. ஆ ஆ ஐயோ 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 ஐயோ.
அரை பின்னால மறைச்சா முன்னாலே தெரியுது.
ஆஹா.
நாங்க தப்புச்சோம் பொழைச்சோம்னு திருப்பி புடுக்கு ஓட்டைக்க வந்து சேர்ந்தோம்.
ஆ, திருப்பி புதுக்கோட்டைக்கு வந்துட்டீங்க.
ஆமா சாமி,
உங்க உங்க ஒண்ணு ஒண்ணு எல்லாம் எல்லாம் போச்சு.
எல்லாம் அடிச்சுக்கிட்டு ஓடி போய் சேர்ந்தோம்.
இப்ப என்ன சாப்பிடுறதுக்கு என்ன வேலை பாக்குறீங்க?
இப்ப வேற வியாபாரம் பாக்குறோம்.
என்ன வியாபாரம்?
அரே வெட்ட நீர் வெட்ட வாய்ப்பு மூலக்கடுப்பு வாய்க்கடுப்பு வயிற்று கடுப்பு கால் கடுப்பு கை கடுப்பு மூட்டு வலி முதுகு வலி தலைவலி நெஞ்சு வலி குஞ் குனிஞ்ச இடுப்பு வலி பித்த வாந்தி தலை சுத்து தலை கிருகிருப்பு வாந்தி மயக்க வயிற்று பொறுமல் ஆயா மரங்க பிஞ்சு குழந்தைகளுக்கு நெஞ்சி சளி இருக்கா முக்கால் லிட்டர் பெரிய பாடலு சாமி ஓ மூத்திரம்.
இடுப்பு வலி. ஏன் மூத்திரமா?
ஆமா சாமி,
அது முக்கால் லிட்டர் பெரிய பாட்டு. ஏன் மூத்திரம்? அது எப்படி
அராயா முக்கால் லிட்டர் பெரிய பாட்டில் ஓ மூத்திரம்.
எப்படி
அரே பார்க்கல முக்கால் லிட்டர் பெரிய பாட்டில்
இல்லையே, அது எப்படி எனக்கு தெரியாம எப்படி இருக்க முடியும்?
எனக்கு தெரியாம. அரே சாமி, முக்கால் லிட்டர் பெரிய பாட்டில் இருக்குல்ல சர்பத்து பாட்டில், அதுல அடைச்சு விற்கிறது ஓமா திருவோம்.
ஆமா, ஓம திராவகமா?
அப்புறம் ஓமத்திரத்தை யாரும் வாங்குவா? பையன் நல்ல மனுஷன் போல.
நீ சொல்லு. சரி, அது போயிட்டு போகுது.
ஆ ஆமா சாமி, அஞ்சா நாள் திருவிழா.
இன்னைக்கு நம்ம செம்பகம்பேட்டையில நம்ம ஐயனாருக்கு இன்னைக்கு திருவிழா, புரவி எடுப்பு விழா, முப்பதாம் ஆண்டு விழா.
ஆமா சார், ஆமா சார்,
எங்களோட சந்தோஷமா சீரோட சிறப்போட நடந்துகிட்டு இருக்குது இல்லையா?
ஆமா சார், ஆமா சார்,
நல்ல இந்த வருஷம் இன்னைக்கு கச்சேரிக்காக மழை வேண்டாம்னு சொன்னமே தவிர இந்த வருஷம் நிறைய மழை பெய்யணும்.
ஆமா ஆமா.
இங்க நம்ம மக்கள், நம்ம செம்பகம்பேட்டை மட்டும் இல்ல, நம்ம நம்ம இந்த நம்ம நாடு பூரா எல்லா மக்களுக்கும் நல்ல சிரிப்பு கிடைக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், நம்மளா வேண்டிக்கணும் இல்லையா? அதனால சந்தோஷமா ஆடுங்க, பாடுங்க.
ஓஹோ ஓஹோ, ஆமா சார், ஆமா சார், ஆமா சார், ஆமா சார், சரி சார், சரி சார், ஆமா ஆ
நான் பாட்டு பாடுறோம், நீங்க ஆடுங்க. அதுக்கப்புறம் மேடை வைக்கிறங்க, நீங்க மேடைக்கு தைரியமா வாங்க. யார் நம்ம ஆளுங்களா ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, நான் இருக்கிறேன். மேடையில வந்து ஆடுங்க. ஆடுவீங்களா?
நல்லா ஆடணும்.
ஆமா சார்.
நீ ஒரு பாட்டு பாடுறியா?
போடு சாமி.
பாடுறியா?
ஆமா சார்.
பாடு பாப்போம்.
வட்ட வட்ட பாறையில குட்டி வரகரிசி திட்டையில, வட்ட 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 பாறையில குட்டி வரகரிசி திட்டையில, நான் கொடுத்த சாய துண்டு இணைக்கு ஆன வட்டம் போடுதடி. மூணு பேருக்கு நான் கொடுத்த சாய துண்டு இணைக்கு ஆன வட்டம் போடுதடி.
போடுறா.
ஆடுறது ஊருக்குள்ள நாங்க அவுக்குறது எங்களுக்குள்ள போடு. ஆடுறது ஊருக்குள்ள இப்ப அவுக்குறது எங்களுக்குள்ள போடு.
நல்லா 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 இருக்கு. ஏய், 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 இரு. நான் ஒரு பாட்டு பாடு.
ஆ
அப்படி அப்படியே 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 ஆடிட்டு வர்றீங்களா?
ஆமா சார்.
வர்றீங்களா? ஆ ஆ சிங்குன்னா சிங்கி அடியா, சிரிச்சா நெத்தி அடியா, சிங்குன்னா சிங்கி அடியா, சிரிச்சா நெத்தி அடியா, அஞ்சி மலை கொடுங்க வளர்த்து கும்மி அடியா, சிங்குன்னா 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 சிங்கி அடியா, சிரிச்சா நெத்தி அடியா, வஞ்சி மலை கொடுங்க வளர்த்து கும்மி அடியா. பிறந்தா பிறக்கணும் பொண்ணு இவ போல, புடிச்சா புடிக்கணும் புளிய கொம்பு மேல. அடா சிங்குன்னா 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 சிங்கி அடியா, சிரிச்சா நெத்தி அடியா, வஞ்சி மலை கொடுங்க வளர்த்து கும்மி அடியா, வஞ்சி மலை கொடுங்க வளர்த்து கும்மி அடியா.